ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கணவாய் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரைஸ் கூட, தோசை, இட்லி எந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் கூடவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஏற்ற ஒரு ரெசிபி தான். ஓகே, பார்க்கலாம். கனவா மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் கணவாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கனவா க்ளீன் பண்ணுறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. இந்த கனவா மீன் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம இதில் சேர்க்குறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு 25 போல் சின்ன வெங்காயத்தை அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம இதில் சேர்க்குறோம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் கூட சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னு சொல்கிறவங்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே அதிகமாக இருக்கும். இனி நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சதைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பூடும் அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியும் வந்து இதில் சதைச்சி எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இதை நம்ம வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போயிருச்சு. இனி நம்ம கழுவி நறுக்கி வச்சுருக்க அந்த கணவாயை வந்து இதில் சேர்த்துடலாம். அடுத்தது இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் நம்ம சேர்க்குறோம். இந்த மஞ்சள் தூள் இந்த கனவாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம ஒரு தடவை ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி நான் இது கூட 1/4 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக இதை கிளறி விட்டுருங்க. இனி இந்த கனவா மீன் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். ஒரு 90% வேகிறதுக்காக நம்ம அப்பப்போ இடையில கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெந்துட்டுருக்கும்போதே நான் வந்து மூடியை திறந்து பார்க்குறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒருக்கா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சிடலாம். இனி எடுத்து பார்க்கலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 90% இந்த கணவாய் மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இனி இந்த கணவாய் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறையவோ செய்துக்கிடலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதில் சேர்க்குறேன். இனி இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் அந்த மசாலா இந்த மீனில் பிடிக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு நான் வைக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு மசாலா எல்லாம் நல்லா இந்த மீனில் பிடிச்சிருக்கு பாருங்கள். இனி நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பை கரெக்ட் அளவில் சேர்த்துக்கோங்க, கூடவும் குறையவும் கூடாது, அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. இனி இதில் நான் ஒரு 1/4 மூடி தேங்காய் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கட்டியாக எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த தேங்காய் பாலையும் நம்ம கணவாய் மீனையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி கொஞ்சம் இதில் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கணவாய் மீன் குழம்பு தான் வைக்கிறோம், இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கூட அப்படியே விட்டுறலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சுவையான இந்த கணவாய் மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Okay, bye.